இந்த வீடியோவில் நடிப்பின் மூலம் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து மறைந்த நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் சென்னையில் வாழ்ந்து வந்த வீட்டை தான் பார்க்க போகிறோம். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் 1978ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி மதுரையில் பிறந்தார். ஸ்டாண்டப் நகைச்சுவை மற்றும் நடிப்பு திறமையில் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் இவர். தமிழ் திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். குறிப்பாக ஸ்டார் விஜயின் கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியில் ஸ்டாண்டப் நகைச்சுவை நிகழ்ச்சியின் மூலம் தனது வாழ்க்கையை திருப்பு முனையாக அமைந்தது. மதுரையை சேர்ந்த ரோபோ சங்கர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் MA பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். இவர் பள்ளி கல்லூரி காலகட்டத்தில் மிமிகிரி உள்ளிட்ட திறமைகளை வளர்த்து கொண்டார். சிறிய வயதிலேயே சினிமாவில் ஆர்வம் கொண்ட ரோபோ சங்கர் அபிநயா நாடகக் குழுவில் நடன கலைஞராக பணியாற்றி வந்தார். சென்னையில் நடிகர் ரோபோ சங்கர் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்த வீடு இதுதான். ரோபோ சங்கர் அவர்கள் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் உயிர் ரசிகன் என்பது மக்கள் அனைவரும் அறிவார்கள். திருவிழாக்களில் மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். ரோபோ சங்கர் வாழ்க்கையில் ஆணழகன் போட்டி ஒரு முக்கிய திருப்பு முனையாக மாறியது. இளமை காலத்தில் மதுரையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டிகளில் பங்கேற்று மிஸ்டர் மதுரை, மிஸ்டர் தமிழ்நாடு பட்டங்களை பெற்றுள்ளார். இவர் மிஸ்டர் மதுரை பட்டத்தை 5 முறை பெற்றுள்ளார். மிஸ்டர் தமிழ்நாடு பட்டத்திற்கான 2ஆம் இடத்தையும் பிடித்துள்ளார். இவர் தனது கட்டுமஸ்தான உடலில் அலுமினியம் சாயம் பூசிக்கொண்டு ரோபோ போல் நடனமாடியதால் அந்த உடல் வலிமையும் கட்டுமஸ்தான தோற்றமும் பின்னாளில் அவருக்கு ரோபோ சங்கர் என்ற பிரபலமான பெயரும் ஏற்படுத்தியது. கிராமத்து நிகழ்ச்சிகளில் ரோபோ நடனம் ஆடியதன் மூலம் ரோபோ சங்கர் என்ற பெயரை பெற்றார். ரோபோ சங்கர் அவர்கள் மிமிக்ரி கலைஞராக இருந்து ஆரம்ப கட்டத்தில் கலக்கப்போவது யாரு, அது இது எது, சிரிச்சா போச்சு ஆகிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றார். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் உலகநாயகன் கமலஹாசனின் தீவிர ரசிகர் ஆவார். இவர் சினிமா துறையில் வந்து குறிப்பிட்ட காலத்தில் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். இதுவரை இவர் தமிழ் சினிமாவில் 100க்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். ரோபோ சங்கர் நடித்த படங்களில் மிகவும் பாராட்டப்பட்ட திரைப்படம் இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா 2013ஆம் ஆண்டு வெளியானது. இவரது கடைசி படமான சொட்ட சொட்ட நனையுது என்ற திரைப்படம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார்.
நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் நடிப்பு மட்டுமல்லாமல் மக்கள் மனதில் நல்ல மாமனிதர் என்ற அன்பையும் பெற்றுள்ளார். நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்தாலும் அவர் புகழ் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறக்கும்.